இப்போ ஆமை வந்துட்டு தூர தொலை தூரத்தில் இருந்துக்கிட்டே நினைவாற்றலை அனுப்பி குஞ்சு பொறிக்க வைக்குது. இது தூர சிகிச்சை அல்லது மெய் தீண்டா கால வர்ம சிகிச்சை. யாரெல்லாம் சுகமே சொல்கன்னு நீங்க வந்துட்டு மனசார சொல்றீங்களோ டெஃபினட்டா அவங்களுக்கு அன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். விட்டுணுன்னா விஷ்ணு முத்திரை. இங்க பாருங்க, இந்தியன் தாத்தா போட பாருங்க எப்படி. நீங்க சும்மா எல்லாம் அப்படி போட்டுலாம் பண்ணா பண்ண முடியாது. இந்த விஷ்ணு முத்திரை போட்டு வாழை மரத்தை குத்தி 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 ஃபர்ஸ்ட் இந்த ரேகை வரைக்கும் உள்ள போகும், அப்புறம் உங்க இந்த ரேகை வரைக்கும் போகும், இந்த ரேகை வரைக்கும் உள்ள அழுத்த அமைக்கிட்டீங்கன்னாக்க அந்த வல்லமை உங்களுக்கு வந்துருச்சு. விஷ்ணு முத்திரை வல்லமை வந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ இந்த பாட்டை சொன்னா உங்களுக்கு புரியும். விட்டுணுவை கூப்பிட்டு விட்டத்தில் ஏறு, கட்டவிழ்ந்து போயிடுமே ஜலமலை மேறு, வட்டமிடும் கண்ணதிலே வாசியை தூறு, ஆவியோடு தொக்கி விற்கும் பாவியை மீளு.
இப்போது உங்ககிட்ட treatment டுக்கு வர நிறைய பேர் வந்து வெவ்வேறு விஷயங்கள் சொல்கிறாங்க. அதில் முக்கியமான ரெண்டு விஷயங்கள் பற்றி கேட்கலான்னு. நீங்கள் வர்மத்தின் மூலமாக, தொடு சிகிச்சையின் மூலமாக, அப்புறம் வர்மத்தின் மூலமாக ஒருத்தரோட வியாதியை குணப்படுத்துறீங்கன்னு ஒரு பக்கம் ஒன்று இருக்குது. அப்புறம் நீங்கள் ஆன்மீகம் சார்ந்த சில விஷயங்கள் அவங்கள ப்ராக்டிஸ் பண்ண வச்சு அதனுடைய சில மந்திரங்கள் சொன்னால் இது சொன்னாலும் க்யூர் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்.
ஸோ உங்களோட மெடிசனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மீகத்தையும் வர்மத்தையும் சொல்லுங்கள் சார்.
ஆன்மீகங்கிறது பெரிய சப்ஜெக்ட். அதை உணர்ந்து கொண்டால்தான் இங்கே நம்ம treatment டே கொடுக்க முடியும். ஏன்னா ஆற்றல் பிரயோகம் தான் வர்ம சிகிச்சைங்கிறதே, ஆற்றல் பிரயோகம் தான். இறையாற்றலை வாங்கி நம்ம அந்த நோயை குணமாக்கணும் தொடு வர்ம சிகிச்சையில். அது வர்மாசான் தன்னுடைய ஆற்றலை வந்திருக்கக்கூடிய ஆற்றல் குறைபாட்டாளருக்கு, அதாவது நோயாளிக்கு கொடுக்கணும். எப்படி கொடுக்கலாம்? தன்னுடைய ஆற்றலை கொடுக்குறாரு. முதல் இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதில் எப்படி கொடுக்கலாம்னா தொட்டு கொடுக்கலாம், நோக்கு வர்மம்னு சொல்லி கண்களால் பார்த்து கொடுக்கலாம், ஆசீர்வாதம் பண்ணி மெய் தீண்டா கால வர்மம் அப்படின்னு சொல்லி நினைவாலேயே தொடாமலேயே உடம்பை தொடாமலேயே treatment கொடுக்கலாம், ஆற்றலை கொடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒவ்வொன்றுக்கும் இயற்கை நமக்கு வழிகாட்டுது சார். நீங்கள் பார்த்தீங்கன்னா கோழி முட்டை போடுதுன்னு வச்சுக்கிங்களேன். சரி, இந்த கோழி முட்டையை கொண்டு வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்கன்னா குஞ்சு பறிக்குமா சார்? ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டாம், கோழிக்கிட்டேருந்து ஃப்ரிட்ஜி எடுத்துகிட்டு வந்து தனியாக வச்சா கூட குஞ்சு பறிக்குமா? பொறிக்காது. இப்போ அது கோழி அடைகாக்கணும், அடைகாத்தாதான் உள்ளுக்குள்ளே கரு வந்துட்டு மெச்சூர்டாகி குஞ்சு வரும். ரைட் ரைட் தானே? இப்போ கோழி அடைகாத்து குஞ்சு பொறிக்குது. மீன் எப்படி குஞ்சு பொறிக்குது தெரியுமா உங்களுக்கு?
ம் அது முட்டை போட்டுடும், அதுக்கப்புறம்
முட்டை போட்டுரும், நம்ம தண்ணியில் மிதந்துக்கிட்டு இருக்கோம். அதனுடைய பார்வை வந்துட்டு முட்டைகளை நோக்கியே இருக்கும். மீனுடைய பார்வை முட்டையை நோக்கி அப்படியே இருக்கும். சின்ன மீன் வந்தால் பிடிச்சி திங்கும், பெரிய மீன் வந்தால் ஒதுங்கி ஓடும். ஆனாலும் பார்வை முட்டை முட்டையின் மீதே பதிஞ்சிருக்கும். அதுவும் வாழ்ந்து கொள்ளும். மோஸ்ட்லி டைம் பார்வை முட்டைகளின் மீதே இருக்கும். அப்போது இது மீனுடைய கண்ணுலேருந்து ப ஆற்றல் போய் அந்த அந்த குஞ்சுகள் வந்து வளர்ச்சி விட்டு, முட்டை கரு வளர்ச்சி விட்டு குஞ்சு பொரியுது. ஆமை நீ டிஸ்கவரியில் பார்த்துருப்பீங்க. ஆமை வந்து கடலை விட்டு வெளியில் வந்து மண்ணை பறிச்சுட்டு குழி தோண்டி முட்டையெல்லாம் விட்டுட்டு குழியை மண்ணை மூடிட்டு கடலுக்குள்ளே போயிடும்.
மூடிடும்.
கடலுக்குள்ளே இருந்துட்டு அது என்ன வேலை பார்த்தாலும், எங்கே போனாலும், எப்படி சாப்பிட்டாலும், அதனுடைய வாழ்க்கை எப்படி நடந்தாலும் நினைவு முழுக்க இங்கே முட்டைகிட்டே இருக்கும். அந்த ஆமையினுடைய நினைவாற்றலுடைய அந்த வல்லமையில் இங்கே முட்டையில் உள்ள கரு வளர்ந்து குஞ்சு பொரித்து வருவதாக ஐதீகம். அதுதான் உண்மையும் கூட. அப்போது இங்கே பாருங்க, கோழி குஞ்சு பொரிக்கிற அந்த வித விதத்தின்படி தான் தொடு வர்ம சிகிச்சை. கோழி முட்டைகளை தொட்டபடியே குஞ்சு பொரிக்க வைக்கிது, தொடு வர்ம சிகிச்சை, ஆற்றலை கொடுக்குறோம். மீன் வந்துட்டு கண்களால் பார்த்து ஆற்றலை பிரயோகம் செய்து குஞ்சு பொரிக்குது. அது அதை பேஸ் பண்ணது தான் நோக்கு வர்மம். கண்களின் வழியாக ஆற்றலை பிரயோகம் பண்ண முடியும் அப்படின்னு சித்தர்கள் உணர்ந்து தான் அந்த ரகசியங்களை உணர்ந்து வெளியிட்டாங்க. இப்போ ஆமை வந்துட்டு தூர தொலை தூரத்தில் இருந்துக்கிட்டே நினைவாற்றலை அனுப்பி குஞ்சு பொறிக்க வைக்கிது. இது தூர சிகிச்சை அல்லது மெய் தீண்டா கால வர்ம சிகிச்சை. பெரியவங்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க பாருங்க. அப்போ அவங்க கிட்ட இருந்து இறையாற்றல் நமக்குள்ள வருது அப்படிங்கிறது தான் அதில் உள்ள நுட்பம். இப்படி தான் இதை பண்ணணும். இதையெல்லாம் பண்ணுவதற்கு இந்த ஆற்றல் சேகரிப்புங்கிறது ஒவ்வொரு வர்ம ஆசானுக்கும் வேணும் சார். ஆற்றலை ஈர்க்கணும், எப்படி ஈர்க்கிறதுன்னு தெரியணும். அந்த ஆற்றலை ஈர்த்து அது தவத்தின் மூலமாகத்தான் ஈர்க்க முடியும். அதன் பிறகு சில விஷயங்களில் ஆற்றல் களம் இருக்கும், அங்கிருந்து ஈர்க்கலாம். அந்த ஆற்றலை ஈர்த்து தனக்குள்ளே ஸ்டோர் பண்ணிக்கணும். வியாதியஸ்தர் வரும்போது அவருக்கு என்ன வியாதி என்று அறிந்து அவருக்கு எந்த இடத்துல வந்துட்டு தகுந்த வர்ம புள்ளியில், ஏன்னா உயிரோட்ட மெரிடியன் வே எங்கேருந்து எங்கே கனெக்ஷன் இருக்குது, த தசநாடிகளுடைய ஓட்டம், அதாவது கத்திரிக்கோள் மாறலாக அமையப்பெற்ற தசநாடிகள் எங்கே, இப்போ இந்த கால் கட்ட விரலுக்கும் அந்த காதுக்கும் இருக்குது, நேராக இந்த காலுக்கும் ரைட் டு லெஃப்ட் கத்திரிக்கோள் மாறலாக அமையப்பெற்ற தசநாடிகள். அப்போது எங்கிருந்து எங்கே ஆற்றலை பாய்ச்சணும், அதுக்கு எந்த வர்ம புள்ளியில் எந்த அளவுக்கு ஆற்றலை பிரயோகம் பண்ணணுங்கிற நுட்பங்கள் எல்லாம் வர்மாசானுக்கு தெரிஞ்சிருக்கணும். ரைட்டா? அப்போ ஆற்றலை ஈர்க்கணும், அதை பாதுகாக்கணும், அதை தகுந்த நோயாளிகளுக்கு தகுந்த அளவில் அவர்களுக்கு ஆற்றல் பிரயோகம் செய்து வியாதியை குணமாக்கணும். இப்போ ஆன்மீகத்தை பற்றி நீங்கள் கேட்டதால சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் இறைவன் யாருங்கிறத மிக தெளிவாக உணர்ந்திருக்கணும். ஒவ்வொரு வர்மாசானும் இறைவன்னா யாரு? இப்போ மதங்கள் வெவ்வேறையாக இருக்கே, இப்போ அதுல அதுலயே வந்துட்டு தீவிர தீவிரமான ஆட்கள் இருப்பாங்களே. அப்ப இந்த தீவிரமான பக்தர் என்ன சொல்றாருன்னா, ஏன் சாமி தான் உண்மையான சாமி, நீ கும்பிட்றதெல்லாம் வந்துட்டு சரியில்லை, அது வந்துட்டு சொர்க்கத்துக்கான வழி இல்லை, நரகத்துக்கான வழி பார்த்துக்க அப்படின்னு அவர் சொல்றாரு. நீ கும்பிட்றதாண்டா தப்பு, நான் கும்பிட்றது சரி, நீ நரகத்துக்கு போயிடுவான்னு இவர் சொல்றாரு. அவர் சொல்றாரு, நீங்க ரெண்டு பேருமே சொல்றது தப்புப்பா, எங்க சாமி தான் உண்மையான சாமின்னு அவர் சொல்றாரு. இப்படி ஆளாளுக்கு சொன்னா அப்போ ஒரு பாமரன், ஒரு அடிப்படை சிந்தனை இல்லாத, வழிகாட்டுதல் இல்லாத ஒரு மனிதன் என்ன எங்க போவான்? அப்ப அவனுக்கு உண்மையான இறைவன்னா யாருன்னு தெரியணும்ல. அப்ப யாரு உண்மையான இறைவன்? அவர் சொல்றதா, இவர் சொல்றதா, இவர் சொல்றதா, யாரு எது உண்மையான இறைவன் அப்படின்னு பார்த்தா இறைநிலை ஒண்ணுதான். இப்ப என் பேர் சுவாமிநாதன், என்னை எல்லாரும் சுவாமிநாதன் சுவாமிநாதனா கூப்பிடுறாங்க. ஒருத்தர் சார் வாங்க சார்னு கூப்பிடுறாரு, என் என் குழந்தை என்னை அப்பான்னு கூப்பிடுது, ஃப்ரெண்டு வந்து டேய் சாமிங்கிறான். இப்போ நான் வந்துட்டு ஏதோ ஒரு ஊர்ல அடையாளம் தெரியாத ஊர்ல இறங்கி ரோடை கிராஸ் பண்ணும்போது ஐயோ வெள்ளை சட்டை அப்படின்னு கூப்பிடுறான். இப்போ யாரு என்ன பேர் சொல்லி கூப்பிட்டாலும் என்னை தானே கூப்பிடுறான், ரைட் தானே? இப்போ இந்த மூவரையும் படைத்தது இறைவன் தானே.
அந்த அந்த மூவரையும் படைத்த அந்த இறைவனை தான் இவர் வெள்ளச்சட்டன்னு கூப்பிடுறாரு, அவர் சாமிநாதன் கூப்பிடுறாரு, அவர் சாருன்னு கூப்பிடுறாரு. கடவுளுக்கு பெயர் வைக்க மனிதனுக்கு என்ன? அப்போ இந்த ஒரு உண்மையை புரிந்து கொள்ளணும்.
உங்களோட வளாகம் எங்கே பார்த்தாலும் சரி, உங்களோட பேஷண்ட்ஸு நீங்கள் எல்லார்ட்டையும் சொல்கிறது என்னென்னா, சுகமே சூழ்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறீங்க. இது வந்து உங்களுக்கு நீங்கள் உருவாக்கிக்கிட்ட ஒரு கோட்டுன்னு வச்சுக்கலாம்.
ஆ
என்னென்னா, ஒரு மருத்துவம் வந்து எப்போவுமே வந்து நலம் அப்படிங்கிறத பற்றி பேசுது. நான் பார்க்குறது என்னென்னா, நலமாக இருங்க, நலம் எங்ககிட்ட வாங்க, நீங்கள் நலமாக திரும்பி போங்க, இப்படி தான் சொல்லுவாங்க.
ம் ம் ம்
சுகத்துக்கும் நலத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்னு நான் நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு இருக்கு.
சுகம்ங்கிறது வந்து மல்டிபிள் ஃபேக்டர்ஸை உள்ளடக்கியிருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் இது வந்து சார் எனக்கு போகர் சித்தர் அருளிய அற்புத மந்திரம் சுகமே சூழ்கங்கிறது.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
எனக்கு போகர் சித்தர் வந்து ரெண்டு மந்திரம் எழுதிய எனக்கு சூக்குமத்தில் எனக்கு தீட்சையாக கொடுத்துருக்கார். ஒன்று போகர் பிரச்சன்ன மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி என்னை அழ நான் வர்றேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த மந்திரத்தெல்லாம் கூட நான் பிறகு நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். சுகமே சூழ்க அப்படின்னு சொன்னால் இந்த சுகம் அப்படிங்கிறதுல ரெண்டு விஷயம் இருக்குது சார். நீங்கள் கடவுள்கிட்ட போய் நீங்கள் ஒரு பிரார்த்தனை வைங்களேன், கடவுளே எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிரார்த்தனை வைங்க. யாரை யார் வேணாலும் பிரார்த்திக்கட்டும். நீங்கள் நுட்பமாக கவனிச்சிங்கன்னா அதில் ரெண்டு விஷயம் தான் சார் அடங்கியிருக்கும். ஒன்று ஹெல்த்தாக இருக்கும், இன்னொன்று வெல்த்தாக இருக்கும். ஒன்று பொருளாதார மேன்மை இருக்கும், அல்லது உடல்நிலை ஆரோக்கியம் சார்ந்ததாக இருக்கும். இந்த ரெண்டு தான் சார். நீங்கள் கடவுள்கிட்ட யார்கிட்ட வேணாலும் என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, உன் பிரார்த்தனை என்ன பண்ண கேளுங்க. ஒன்று ஹெல்த்து அல்லது வெல்த்து, இது ரெண்டும் இருக்கும், அல்லது ரெண்டுமா சேர்ந்தா இருக்கும். இங்கே பாருங்க, நலம் அப்படிங்கிறது வேற, வளம் அப்படிங்கிறது வேற. நல்லா வளமையாக வாழக்கூடிய ஒருத்தன் பணக்காரனா வாழ்றான், ஆனால் அவன் பணத்தின் மூலமாக விளைந்த அத்தனை செல்வத்தையும் அவனால் அனுபவிக்க முடியாமல் கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கான் இல்லையா? அவன் ஒரு ஏக்கத்தோட தானே தவிப்போட தானே வாழ்றான். இந்த சுகமே சூழ்க அப்படிங்கிற இந்த வார்த்தையில இங்க பாருங்க, சுகம்ங்கிறது நோயிலிருந்து மீ மீண்டெழுவதும் சுகம்தான், சுகம் பெற்று வருவது அதுவும் சுகம்தான். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு என்ஜாய் பண்ணாலும் அதுவும் சுகம்தான். அப்போ இந்த ஹெல்த்தும் சுகம்தான், வெல்த்தும் சுகம்தான். சுகம்தான் நீங்க கடவுள்கிட்ட வேண்டக்கூடிய அந்த ரெண்டு விஷயம், ஹெல்த் வெல்த் ரெண்டுமே சேர்ந்து இருக்கு. அந்த ஹெல்த் வெல்த் ரெண்டுமே சேர்ந்து உங்களை சூழ்ந்து இயங்கட்டும். சுகம் ஹெல்த்தும் வெல்த்தும் உங்களை எப்பொழுதும் சூழ்ந்து இயங்கட்டும் அப்படிங்கிறது தான் இதில் ஒரு விஷயம். இந்த சூழ்ந்து இயங்கட்டும்னு சொல்லும் போதே இங்கே பாருங்களேன், எந்த ஒரு நீங்கள் ஒரு ஒரு பத்திரிகை எழுதணும், ஒரு லெட்டர் எழுதணும்னா அந்த காலத்துலலாம் எனக்கு தெரியும், இப்போ பண்ணுறாங்களா என்னன்னு தெரியாது. ஃபஸ்ட்டு பிள்ளையார் சுழின்னு ஒன்று போடுவாங்க. இப்போ இந்த இந்த பிள்ளையார் சுழியே இங்கே பாருங்க, சூழ்ந்து இயங்குறது தான். இந்த பிள்ளையார் சுழி இப்படி போட்டு போட்டாச்சுன்னா அப்படி தூக்கி பாருங்க, சிவலிங்கமாக தெரியும். அந்த அந்த ஊனாவை ஒரு ஒரு த்ரீ டி டைமென்ஷனில் பிடிச்சி மேலே இழுக்கிற மாதிரி பாரு, கற்பனை பண்ணுங்க. நடுவாந்திரமாக இருக்கிற அந்த ரவுண்டு மேலே வந்தால் சிவலிங்கம், சூழ்ந்து சூழ்ந்துருக்கிறது ஆவுடை சிவலிங்கம். அப்போ அந்த பிள்ளையார் சுழியை போட்டால் அதன் பிறகு வரக்கூடிய அத்தனை வார்த்தைகளுமே வெற்றியாக அமையுங்கிறது தான் பெரியவங்களுடைய நம்பிக்கை. அதனால தான் பிள்ளையார் சுழி போட்டு எதையும் எது ஒன்றையும் ஆரம்பிக்கிறது. இங்கே சுகமே சூழ்ந்து இயங்கட்டும், உங்களை சூழ்ந்து இயங்கட்டும் அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த சிவலிங்க தத்துவம் சுகமாகவும், சிவ லிங்கத்தின் தத்துவம் சுகமாகவும் சூழ்ந்து இயங்கட்டும்ங்கிற அந்த சூழ்ந்து இயங்கக்கூடிய அந்த விஷயம் ஆவுடையாகவும் சிவலிங்க தத்துவமாக உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான ஒரு வாழ்த்தாக அது அமையுது. இந்த சுகமே சூழ்கங்கிறத உச்சாடனம்ங்கிற ஒரு மெத்தடில் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்தத்தில் நூற்றி எட்டு முறை சொல்லி நாற்பத்தி எட்டு நாட்கள் இதை உச்சாடனம் செய்து இதை மந்திர சொல்லாக மாற்றி வைத்திருக்கிறோம் போகர் உத்தரவுப்படி. அதன் பிறகு யாரெல்லாம் சுகமே சொல்கன்னு நீங்க வந்துட்டு மனசார சொல்றீங்களோ டெஃபினட்டா அவங்களுக்கு அன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். நீங்கள் வாழ்த்த வாழ்த்த அவர் மேன்மை உறுவார், இது உண்மை. அந்த ஒரு மேன்மையுற்ற புண்ணியம் உங்களை ஒன்றுக்கு பத்தாக வந்து சேரும். நீங்களும் வாழ்த்துற நீங்களும் மேன்மை உறுவீங்க. நீங்க சுகமே சொல்கன்னு வாழ்த்துறதுல இன்றிலிருந்து இதை பார்த்துட்டு இருக்கவங்களும் சரி நீங்களும் சரி அந்த சுகமே சொல்கன்னு சொல்லி பிறருக்கு வணக்கம், குட் மார்னிங் குட் ஈவினிங் சொல்கிறோம் இல்லையா, சுகமே சொல்க அப்படின்னு சொல்லிட்டாலே உங்களுக்கு அவர்களுக்கு வாழ்த்தின ஒரு சந்தோஷம், அதன் மூலமாக உண்டான புண்ணியமும் உங்களை சேரும். முக்கியமாக போகரின் அருளை பெற்றவராக ஆவீர்கள்.
இப்போ சினிமாலலாம் நம்ம வந்து வர்மக்கலையெல்லாம் பார்க்குறோம். அதில் வந்து ஒருத்தரை ஹிப்னடைஸ் பண்ணுறாங்க, மயக்கமடைய வைக்கிறாங்க, ஈவன் வந்து கோமா வரைக்கும் போக வைக்கலாம்னு காமிக்கிறாங்க இல்லையா? அதுக்கும் இந்த வர்மத்துக்கும் என்ன சம்மந்தம்?
கோமா வரைக்கும் போக வைக்கலாமா? உயிரே போக வைக்கலாமே சார். ஒரு உளுந்து பயிரை எடுத்து உடம்புல ஒரு இடத்துல வச்சு அழுத்தினா உயிர் போயிடும் சார். நம்புவீங்களா நீங்க? ஒரே ஒரு உளுந்து, ஒரு முழு உளுந்து ஒன்று இருந்தாக்க அதை வச்சு தான் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்ங்கிற பழமொழி வந்தது. பாருங்களேன், உங்க உங்க கையை அப்படி தூக்கி விட்டு ஒரு இடத்துல தட்டினாக்க கை இப்படியே போயிடும். இவ்வளவுதான். இப்படியே தான் நடக்கணும், இப்படியே தான் வரணும். இங்கே பாருங்களேன், இப்போ போகர் சித்தர் சொல்றாரு, பின்னால் வரக்கூடிய தன்னுடைய ஃபாலோயர்ஸுக்காக சொல்லி வைக்கிறார். ஒரு முரடன் உங்ககிட்ட வம்பிழுக்கிறான், ஒதுங்கிப்போ. போகர் ஒடிவு முறிவு சாரி நூறு அப்படிங்கிற புத்தகத்துல நூறு பாட்டு இருக்கு. அதுல தொண்ணூத்தி ஒன்பது பாட்டு ஒதுங்கிப்போ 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 மகனே ஒதுங்கி போங்கிற மாதிரி தான் இருக்கும். நூறாவது பாட்டு கிளைமாக்ஸ்ல சொல்றாரு, இவ்வளவு வாய்ப்பு கொடுத்து ஒதுங்கி போயாச்சு, அவன்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே வர்றான், தட்டுறா அடி அப்படின்ட்டாரு. விட்டுணுவை கூப்பிட்டு விட்டத்தில் ஏறு, வட்டமிடும் கண்ணதிலே வாசியை தூறு, கட்டவிழ்ந்து போயிடுமே ஜலமலை மேறு, ஆவியோடு தொக்கி விற்கும் பாவியை மீளு அப்படின்றார். கிளைமாக்ஸ்ல என்ன சொல்றாரு, அவருக்கே டென்ஷன் ஆயிட்டாரு, அட்ரா அவன அப்படின்றாரு. எப்படி விட்டுணுன்னா விஷ்ணு முத்திரை. இங்க பாருங்க, இந்தியன் தாத்தா போட பாருங்க. எப்படி நீங்க சும்மா எல்லாம் அப்படி போட்டுலாம் பண்ணா பண்ண முடியாது. இதுக்கு ஃபுல்லா ஸ்ட்ரென்த் ஏற்றிக்கணும். அதை வாழைக்கட்டையில வாழை மரம் இருக்கு இல்லையா, இந்த விஷ்ணு முத்திரை போட்டு வாழை மரத்தை குத்தி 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 ஃபர்ஸ்ட் இந்த ரேகை வரைக்கும் உள்ள போகும், அப்புறம் உங்க இந்த ரேகை வரைக்கும் போகும், இந்த ரேகை வரைக்கும் உள்ள அழுத்த அமைக்கிட்டீங்கன்னாக்க அந்த வல்லமை உங்களுக்கு வந்துருச்சு. விஷ்ணு முத்திரை வல்லமை வந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ விஷ்ணு முத்திரையை போட்டு விட்டத்துல ஏறு, ஏறுனா மாத்திரை அளவு சார். மாத்திரை அளவுங்கிறது ஒரு மாத்திரை அளவு வரைக்கும் வைத்தியம் சார். ஒரு மாத்திரை அளவை தாண்டிட்டா அது ஏறு மாத்திரை. அப்புறம் அது அதுல இருக்கு கால் மாத்திரை, அரை மாத்திரை, முழு முக்கால் மாத்திரை, முழு மாத்திரை அங்கிட்டு இருக்கு. அது வந்துட்டு தாக்குதல் சார். அது எந்த மாத்திரை அளவில் தாக்குறோமோ அந்த அளவுக்கு அவனுக்கு பாதிப்பு வருங்கிறது தான் கான்செப்ட். அது பெரிய சப்ஜெக்ட் நான் சொல்றேன் உங்களுக்கு. இப்போ இங்கே பாருங்க, உன்ன வைத்தியத்தில் உண்ணல் காலே ஊன்றல் அறையே முறுக்கல் முக்கால் விடுத்தல் முழுசே. அப்படி சுன்றம்ல, அவ்வளோதான் சார். இப்போ நாலு விஷயம் இதில் நடந்து போச்சு. ஒன்னோட ஒன்று ஒன்று வைக்கிறோம், ஒரு ஃபெதர் டச் வருதா, ஒன்று ஒன்று உன்றுது, ஒன்று ஒன்று பார்க்குது, ஒன்று ஒன்று ஒட்டுது. ஒட்டும்போது அது உண்ணல். உண்ணல் கால் மாத்திரை அளவு, அந்த ப்ரெஷர் அமௌண்ட் கால் மாத்திரை. உண்ணல் காலே, அப்புறம் ஊன்றோம், அடுத்த கட்டம் ஊன்றல் அறையே, அப்புறம் முறுக்குறோம். அப்போ ஒரு ப்ரெஷருக்கு ஹெவியாகுது இல்லை, அந்த ப்ரெஷர் வந்து முக்கால் மாத்திரை அளவு. முறுக்கல் முக்கால், விடுறோம்ல, விடும்போது என்ன ப்ரெஷர் இருந்துச்சு, அது முழு மாத்திரை அளவு. உண்ணல் காலே ஊன்றல் அறையே முறுக்கல் முக்கால் விடுத்தல் முழுசே. இது இவ்வளவுதான். இந்த முழு மாத்திரை அளவுக்குள்ள தான் நீங்கள் சிகிச்சை கொடுக்கணும். யாருக்கு? ட்ரீட்மெண்ட்ல. வர்மத்திலேயே தட்டு வர்மம், தடவு வர்மம், இப்படிலாம் நிறைய வர வர்ம வகைகள்லாம் இருக்கு. எல்லாம் இந்த இந்த மாத்திரை அளவுக்குள்ள தான் கொடுக்கணுமே தவிர ஏறு மாத்திரைங்கிறது வேறு. ஏறு மாத்திரைங்கிறது தாக்குதல்லையே முழு மாத்திரை அளவு. இப்போ இவர் சொல்றாரு, போகர் சித்தர் சொல்றாரு, ஒரு முரடை ஒன்றை வம்பிழுத்துக்கிட்டே வந்தான், ஒதுங்கி ஒதுங்கி போனேன், ஏன் கேட்குற மாதிரி இல்லை, தட்டிரு. தட்டிட்டா ஒரே வேளையில பல விஷயங்களை முடிச்சுக்கணும். இப்போ நீ யாருங்கிறது இந்த உலகத்துக்கு தெரியணும். இவன் பெரிய ரவுடியாக வளம் வந்திருக்கிறான் அந்த ஏரியாவில். ஏறு மாத்திரை அடி, விஷ்ணு முத்திரையை போட்டுக்க, விட்டுணுவை கூப்பிட்டு விட்டத்தில் ஏறு. விட்டம்ங்கிறது பரிபாஷை, அது ஒரு ஸ்பாட்டு, ஒரு வர்ம புள்ளி. ஏறு மாத்திரை அளவில் அடி அடிச்சா உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கிறது எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள். இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளுக்கு உண்டான ஜங்ஷன் தான் அந்த ஏறு, அந்த விட்டம்ங்கிற அந்த ஸ்பாட்டு. அங்கே அடிச்சா கட்டு விட்டுரும், கழுத்துக்கு கீழே உணர்வு போயிடும். அப்பவே ஸ்பாட்ல அந்த செகண்ட்லேயே. அப்போ நிற்க முடியாது, கீழே விழுந்துருவான். தலைக்கு மேலே மட்டும்தான் விஷயம் இருக்கு. இப்போ என்ன பண்ணுவான், யாராவது வர்றாங்களா அப்படின்னு பார்ப்பான். தலையும் கூட முழுசா திருப்ப முடியாது, கண்களை மட்டுமே சுத்தி சுத்தி பார்க்கறான், யாராவது காப்பாற்ற வர்றாங்களான்னு. விழுந்து கிடக்கிறது பெரிய பயில்வான் வச்சா, ரைட்டா? அப்போ விட்டுணுவை கூப்பிட்டு விட்டத்தில் ஏறு, கட்ட விழுந்து போயிடுமே ஜலமலை மேறு. இப்போ வட்டமிடும் கண்ணதிலே வாசியை தூறு. சரியா? நட்சத்திர கால வர்மம்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த இடத்துல ஒரு முக்கால் மாத்திரை அளவுல ஒரு வர்ம பிரயோகம் பண்ணோம்னாக்க கண்ணும் இருட்டிடும் தற்காலிகமாக. கண்ணு இருட்டிடும், கண்ணை மூடிடுவான், கண்ணை திறக்க முடியாது, கண்ணும் போயிடுச்சு, கான்சியஸ் இருக்கு. ஆஹா இல்லடா ஒன்று ஒன்றா ஆஃப் ஷட் டவுன் பண்ணிட்டே வரானே அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு பயம், ஒரு உயிர் உயிர் பயம் வரும் தானே. இப்போ சத்தம் போட்டு கூப்பிடுவான், காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துவானா இல்லையா? காப்பாற்றும் போது நீ பார்த்துக்கிட்டே அவன் கத்தட்டும். இப்போ ஊர் கூடும், ஊர் கூடி என்ன பேசுது, மிகப்பெரிய ரவுடி இவர், இந்த ரவுடியை இந்த சின்ன பையன் சாச்சிட்டானே அப்படின்னு சொல்லி ஊர் உன்னை உன்னுடைய வல்லமையை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கக்கூடிய வேலை அது. கூடுற வரைக்கும் கூடட்டும். ஒரு கட்டத்தில் இவன் கத்தி கத்தி கூட்டு பார்த்துட்டு ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவான், விக்கல் வரும் அவனுக்கு. அந்த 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 விக்கல் சவுண்டு, இந்த விக்கல் சவுண்டு வருதுன்னா சிம்டம்ஸ் கிளம்பிட்டான், போயிட போறான், உயிர் போக போகுது. ஒரு ஐம்பது விக்கலை கவனிச்சுன்னா போயிடும் உயிர். ஆவி தொக்கிட்டுன்னு அர்த்தம். ஆவியோடு தொக்கி விற்கும் பாவியை மீளு. மீ அது மீட்பு இலக்கு முறை அடங்கல் முறைகள்லாம் இருக்கு, திறவுகோல் இருக்கு. அந்த இலக்கு அடங்கல் போட்டு திறவுகோல் போட்டு அவனை தூக்கி விட்டினா எல்லாமே மீண்டும் ஒரே செகண்ட்ல எல்லாம் செயலுக்கு வந்துடும், நிற்க மாட்டான், ஓடிடுவான், மீண்டு துரத்தி விடு. இப்போ இந்த பாட்டை சொன்னா உங்களுக்கு புரியும். விட்டுணுவை கூப்பிட்டு விட்டத்தில் ஏறு, கட்ட விழுந்து போயிடுமே ஜலமலை மேறு, வட்டமிடும் கண்ணதிலே வாசியை தூறு, ஆவியோடு தொக்கி விற்கும் பாவியை மீளு அப்படின்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மார்ஷியல் ஆர்ட் அப்படிங்கிற கான்செப்டில் வருது. மார்ஷியல் ஆர்ட் தெரிந்தால்தான் வர்ம வைத்தியமும் செய்ய முடியும். ஆனால் மார்ஷியல் ஆர்ட்டில் உள்ளவங்க அதே வேலையாக பயிற்சி எடுப்பாங்க. நாங்கள் பயிற்சி எடுத்த காலம் போக இப்போ அதை கொஞ்சம் பயிற்சியை விட்டுட்டோம். ஆனாலும் அந்த நுட்ப ரகசியங்கள் அத்தனையும் தெரிந்தால்தான் வைத்தியமே செய்ய முடியும்.
இவ்வளோ நேரம் எங்களோட கேள்விக்கு பொறுமையாக பதில் சொல்லி முடக்குவாதம், கண் சிகிச்சை, அப்புறம் எலும்பு முறிவு, இந்த மாதிரியான சிகிச்சைகள் எப்படி கொடுக்குறீங்க, அது எப்படி வந்து வர்மத்தால் தீர்க்கப்படுது அப்படிங்கிறத தெளிவாக சொன்னீங்க. மேலும் அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் கொஞ்சம் தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் சார்.
நன்றி சார். உங்கள் அத்தனை பேருக்கும் சுகமே சூழ்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Health Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.